படிக்கணும்னா காலையே எந்திரி, இந்த எக்ஸாம்னால வந்துருச்சு எனக்கு தலைவலி. ஏற்கனவே நானும் சோம்பேறி, இந்த பரீட்சைக்கு வந்து படிச்சுனுக்கு இந்த ஒரு ராத்திரி. சொல்லுத்து சொல்லுவோம் சொல்லுவோம், பக்கத்து போய் தலைவலி வச்சு கொடுக்குது. புக் எடுறா மக்கு சாம்பிராணி, உனக்கு லக்கு இருந்தா பிட் அடிச்சு பாஸ் ஆவ நீ. ஃப்ரெண்டை நம்பி எக்ஸாம் போவ நீ, அவன் காட்ட மாட்டான், கடைசி இல்ல மென்டல் ஆவ நீ. ஃப்ரெண்டு காட்டுவாங்கிற நம்பிக்கையில மட்டும் எக்ஸாம் போயிடாத, ஏமாற்றான், காட்டவே மாட்டானுங்கோ. புக்கு திறந்து பார்த்த நிறைய பேராகிராஃபு, எவ்வளவு படிச்சாலும் மண்டைக்கு ஏறல மாப்பு, ஃபெயில் ஆயிட்டா எனக்கு ஆப்பு. புக்கு நல்லா பொட்டி படி. புக்கு நல்லா பொட்டி படி, திறந்து படி, திறந்து படி, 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 வண்டி படி, படி, பரட்டி படி, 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 புக் படி, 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 பறந்து படி. மேக்ஸ் எக்ஸாமும் மண்டைக்கு ஏறலையே, சயின்ஸ் எக்ஸாம்ல படிச்ச கொஸ்டின் எதுவும் வரலையே. ஃப்ரெண்டை பார்த்து பிட் அடிச்சா சார் அதை கண்டுபிடிச்ச காரி பேப்பர் பிடுங்கி கிளாஸ்க்கு வெளியே துரத்திட்டாரு. கதை கதையா ஆன்சர் எழுதுவேன், நான் பாஸ் ஆக 35 மார்க் போதுமே. 10 மார்க் மறந்து போச்சு, 5 மார்க் மறந்து போச்சு. தலையே சரி டைம், பரிச்சை டைமே முடிஞ்சு போச்சு. சார், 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 என் மானத்தை நான் தான் சார் காப்பாற்றணும் சார். ஒண்ணுமே இல்லை சார்.